Hello guys, welcome back to channel. லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் இந்த பேரை பற்றியும் இந்த பேருடைய சிக்க அப்டேட்டை பற்றியும் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த பேரை பற்றி இல்லை, இந்த பேருடைய சிக்க அப்டேட்டை பற்றியும் கீழே இருக்கிற பேரை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த பேரை பற்றி நான் தனியாக ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், புறா ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நாலாவது கிளச்சு. நான் பண்ண மிஸ்டேக்னால ஒரு சிக்கு தான் எனக்கு கிடச்சிது. அதை பற்றி கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். இந்த வாட்டி ஒரு சிக்கு கிடச்சாலும் ஒரு நல்ல கலரில் தான் வந்திருக்கு. இவ்வளோ நாளாக ஒரே போல் தான் கலரில் வந்துட்டு இருந்துச்சு. இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலரில் வந்திருக்கு. இந்த மேல் புறா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிளச்சில் வந்த புறா. இந்த மேல் புறாவை பற்றி கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டாவது கிளச்சில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விடை வந்துச்சு. ரெண்டு விடையை நான் சேல் பண்ணிட்டேன். பிளாக் அண்ட் ஒயிட்டில் புள்ளி புள்ளியாக இருக்கும் கலரு. இந்த கூண்டில் இருக்கிற ரெண்டு விடையும் மூணாவது கிளச்சில் வந்தது. இப்போ நாலாவது கிளச்சில் வந்த இந்த சிக்கை பற்றி பார்ப்போம். இது ரொம்ப சிக்காக இருக்கும் போது நான் கலரை பார்த்து சப்ஜா ஒயிட்டில் வரும்னு பார்த்தேன். கடைசியில் வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது சப்ஜா ஒயிட் கலர் இல்லைன்னு. இதுவும் சப்ஜா ஒயிட்டு தான், பட் இருந்தாலும் நான் எதிர்பார்த்த கலர் இது இல்லை. இந்த கலரும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. சிக்கில் இருக்கும்போது கலர் வந்து இதாக தெரியும். சிக்கு வளர வளர கலரும் மாறும். அதே போல் மூணாவது கிளச்சில் வந்த இந்த ரெண்டு விடையோட கலரையும் நான் சிக்கில் இருக்கும் போது சொன்னேன், ரெண்டு சிக்கோட கலரும் சப்ஜா கலரில் இருக்குன்னு. கடைசியில் கலரே வேறு, சப்ஜாலே செக்குடு டைப்பில் வந்திருக்கு. ஹோம் ஒர்க்லாம் இருக்குல்ல, அதே போல் கலரில் இருக்குது. ஒரு சிக்குக்கு மட்டும் மண்டையில் ஒயிட் வந்திருக்கும். இதில் என்ன ஒன்றுனா ஒரு சிக்கோட கலரு நல்லா டார்க்காக இருக்குது, இன்னொரு சிக்கோட கலரு நல்லா லைட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பேர்கிட்டேருந்து வர சிக்கோட கண்ணெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு கிளச்சில் வந்த புறா. ரெண்டு புறா வந்துச்சு, ஒரு புறா தான் பூனை பிடிச்சிச்சுல. அந்த புறாவோட கண்ணு வந்து பிளாக் கலரில் இருக்கும். இந்த புறாவோட ரெண்டு கண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா கருவிழி கலங்கின மாதிரி இருக்கும். ரெண்டாவது கிளச்சில் வந்த விடைக்கும் இப்படி தான் இருந்துச்சு. ஒரு விடையோட கண்ணு பிளாக் கலரில் இருந்துச்சு, இன்னொரு விடையோட கண்ணு இந்த மேல் புறாக்கு இருக்கிற மாதிரியே கருவிழி கலங்கின மாதிரி இருந்துச்சு. மூணாவது கிளச்சில் வந்த இந்த ரெண்டு விடையோட கண்ணு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விடையோட கண்ணு நார்மலாக எல்லோ கலரில் இருக்குது, இன்னொரு விடையோட கண்ணு ஒரு கண்ணு வந்து பிளாக் கலரில் இருக்குது, இன்னொரு கண்ணு நார்மலாக எல்லோ கலரில் இருக்குது. இந்த வாட்டி டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இப்போ நாலாவது கிளச்சில் வந்த இந்த சிக்கோட கண்ணு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கண்ணுமே நார்மலாக எல்லோ கலரில் இருக்குது. பேரண்ட்டோட கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு வந்து பிளாக் கலரு, மேலுக்கு வந்து நார்மலாக எல்லோ கலரு. இதே பக்கத்துக்கு ஒன்று இருக்கிற இந்த பேருக்கு வர சிக்குக்கெல்லாம் கண்ணு அந்த மாதிரி வராது. ஒன்று பிளாக் கலர் வரும், அப்படி இல்லைன்னா எல்லோ கலர் வரும். ஃபீமேலுக்கு வந்து பிளாக் கலர் கண்ணு, மேலுக்கு வந்து எல்லோ கலர் கண்ணு. அந்த பேருக்கு வர சிக்குங்க மட்டும் தான் கண்ணு அந்த மாதிரி வருது. அந்த பேரண்ட் கிட்டேருந்து மூணு சிக்கன் எடுத்து இப்போதைக்கு நான் இந்த ரெண்டு விடை கூட தான் ஒன்றா விட்டு வச்சுருக்கேன். அந்த மூணு விடையில வந்து பார்த்தீங்கன்னா காட்டு சப்ஜா புறாவோட விடை இப்போ நல்லா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கேயுமே போகலை, கரெக்டாக கூண்டுக்கு வந்துடுது. சிக்கை பற்றி நம்ம இப்போ பார்த்துட்டோம். அடுத்தது இந்த பேரை பற்றியும் இந்த ஃபீமேல் பற்றியும் பார்ப்போம். மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு ப்ரீடிங். ஆனால் ஃபீமேலுக்கு இது ஃபஸ்ட்டு ப்ரீடிங் இல்லை. ஏன்னா இந்த ஃபீமேல் புறாவை என் ஃப்ரெண்டு பெட் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தான். ஏற்கனவே இந்த ஃபீமேல் புறா கூட ஒரு மேல் புறா பேராக இருந்துச்சு. ரெண்டு மூணு வாட்டி கிளச்சு எடுத்திருக்காங்க. சொல்லப்போனால் இந்த மேல் புறாவோட ஃபீமேல் புறா பெரிய புறா.
நான் இந்த மேல் புறாக்கு பத்து களி ஆனதுக்கப்புறம் தான் pair போட்டேன். கரெக்டாக இந்த மேல் புறாவோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் ஆகுது. ஃபீமேல் புறாவோட ஏஜ் என்னன்னு எனக்கு தெரில. தோராயமாக சொல்லணும்னா எப்படி பார்த்தாலும் பதினோரு மாதம் இல்லை பன்னெண்டு மாதம் இருக்கும். நான் எப்பவுமே என்கிட்ட மேல் புறா இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேல் புறா இருந்தாலும் சரி பத்து களி ஆனதுக்கப்புறம் தான் நான் pair போடுவேன். மேலே ஒரு மேல் இருக்குல்ல சப்ஜா கலரில், அதுக்கே நான் பத்து களி ஆனதுக்கப்புறம் தான் pair போட்டேன். புறாவுடைய ப்ரீடிங் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு மாதம், அதான் அடல்ட்டு சைஸு. ஃபீமேல் புறாவும் சரி மேல் புறாவும் சரி ஏழு மாதத்தில் பத்து களி ஆகிடும். அந்த டைமில் நம்ம pair போட்டு ப்ரீடிங் போடலாம், அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். இல்லைனா ஒம்பது களியில் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏழு களியில் எட்டு களியில் போடக்கூடாது. அப்படியே போட்டாலும் நிறைய பிரச்சனையாகும். நான் இதை பற்றி தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நம்ம சிக்கா அப்டேட்டை பற்றியும் இந்த பேரை பற்றியும் ஃபீமேல் பற்றியும் பார்த்தோம். இதுக்கு அடுத்த வர வீடியோவில் கோழியை பற்றியும் கோழி அப்டேட்டை பற்றியும் பார்க்கலாம். இன்னும் அடுத்தடுத்த அப்டேட் நிறையா இருக்குது, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.